வணக்கம். வசந்தம் டிவியின் சித்திரை திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தினுடைய ஆரம்பகட்ட நிகழ்வுகளிலிருந்து இப்பொழுது உங்களோடு நாங்கள் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய கொக்கட்டிச்சோலை தான் தோன்றீஸ்வரர் ஆலய வளாகத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய குமரகுரு விளையாட்டு மைதானத்தில் ஆறாம் திகதி காலை முதல் ஏராளமான விளையாட்டுப் போட்டிகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ஆண் பெண் இருபாலருக்குமான மரத்தன் ஓட்ட போட்டி நடைபெறுகின்றது. ஆண்களுக்கான மரத்தன் போட்டி பதினாறு கிலோமீட்டர்களும் பெண்களுக்கான மரத்தன் போட்டி எட்டு கிலோமீட்டர்களும் இடம்பெற காத்திருக்கின்றன. அது மாத்திரமன்றி மரத்தன் போட்டிகளை தொடர்ந்து விளையாட்டு மைதானத்தில் ஏராளமான விளையாட்டு நிகழ்ச்சிகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. மரத்தன் போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு பணப்பரிசுகள் காத்திருக்கின்றது. அது மாத்திரமன்றி விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய உங்கள் அனைவருக்குமே பெருமதியான பணப்பரிசுகளும் காத்திருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், குமரகுரு விளையாட்டு மைதானத்திலிருந்து தான் இப்பொழுது நாங்கள் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த விளையாட்டு மைதானத்தில் தான் ஆறாம் திகதி எங்களுடைய சித்திரை திருவிழா மிகவும் கோலாகலமான முறையிலே இடம்பெற காத்திருக்கின்றது. மட்டக்களப்பு மக்களால் இந்த இடம் நிரம்பி வழிய காத்திருக்கின்றது. எனவே உங்கள் அனைவரையுமே நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். இந்த விளையாட்டு போட்டி நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எங்களோடு சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடி பெருமதியான பணப்பரிசுகளையும் வெல்லுமாறு கயிறிழுத்தல் போட்டி, சாக்கோட்டம், கிரீஸ் மரம் ஏறுதல், முட்டி உடைத்தல் இது போன்ற ஏராளமான விளையாட்டுப் போட்டிகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரையை மிகவும் கோலாகலமான முறையில் கொண்டாடுவதற்காக வசந்தம் டிவியோடு இணைந்து கொள்ளுங்கள். அனைவரையும் ஆறாம் திகதி காலை குமரகுரு விளையாட்டு மைதானத்திற்கு அன்போடு அழைக்கின்றோம்.
முழுமையான ஏற்பாடுகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் விளையாட்டுக்கள் மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெற இருக்கின்றன. ஆறாம் தேதி காலை ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி இனிதே நிறைவேற உள்ளது. அதனைத் தொடர்ந்து எமது கிராமிய விளையாட்டுக்கள் அனைத்தும் இன்னும் சிறப்பான முறையிலே பிரம்மாண்டமான பரிசு பரிசுகளுடன் சிறப்பாக இடம்பெற உள்ளது.
கபில்ராஜ் கூறியது போலவே ஏராளமான விளையாட்டுப் போட்டிகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. விளையாட்டுப் போட்டிகள் மாத்திரமல்ல, உங்களுக்காக விசேட சமையல் நிகழ்ச்சிகளும் இங்கே இடம்பெற காத்திருக்கின்றன. எனவே உங்கள் அனைவரையுமே அன்போடு அழைக்கின்றோம். மரத்தன் மற்றும் ஏனைய போட்டிகளில் பங்கு பெற்றக்கூடிய நீங்கள் அனைவருமே இப்பொழுதே விண்ணப்பிக்கலாம். எங்களுடைய வசந்தம் தொலைக்காட்சியிலே முன்னோட்டங்கள் மூலமாக காண்பிக்கப்படக்கூடிய தொலைபேசி இலக்கங்களுக்கு உங்களுடைய பெயர் பதிவுகளையும் மேற்கொள்ளும்படி நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.